ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் முருங்கை மரத்துக்கு கீழே இருக்கிற புல் சத்தை பூடு எல்லாத்துக்கும் சேர்த்து மருந்து அடிக்கிறோங்க. kalaikolli மருந்து. வாங்க என்ன மருந்து அடிக்கிறோம், எப்படி அடிக்கிறோன்ட்டு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் ஏற்கனவே களை வெட்டுனதுங்க. இப்படி தாங்க களை வெட்டியிருந்தோம். மரத்துக்கு கீழே இருக்கிற புல் சத்தை எல்லாத்தையும் கை சத்தையாக பிடுங்கிட்டு களை வெட்டியிருந்தோம் எல்லா மரத்துக்குமே. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மரத்துலலாம் மறுபடியும் மறுபடியும் இப்போ புல் தலைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக மட்டும்தான் மருந்து அடிக்கிறோம். இந்த kalaikolli மருந்தை நாங்கள் எப்படி அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாங்க, மரத்தை விட்டுட்டு மரத்தை சுற்றி இருக்கிற சைடில் இருக்கிற புல் எல்லாத்துக்குமே தான் மச்சான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவிலேயே தெரியும். இந்த மாதிரி தேவையில்லாத களையை தான் நாங்கள் மருந்து அடித்து எல்லாமே அழிக்கிறோம். இது கரும்பு முருங்கை மரம் தாங்க. இதில் ஒரு ஐம்பது மரம் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் எல்லா மரத்துக்குமே கையால் தாங்க களை வெட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மழை அதிகமாக இருக்கிறதுனால புல் மறுபடி மறுபடியும் தழைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. மழையினால புல்லையும் வெட்ட முடியல, களையையும் கட்டுப்படுத்த முடியல. அதுக்காக மட்டும்தாங்க இப்போ இந்த மருந்து அடிக்கிறோம். நாங்கள் எப்படி அடித்தோம் அப்படின்ட்டு அளவு சொல்கிறோங்க. என் கையில் இருக்கிற மருந்து தாங்க அடித்தோம். இது வந்து ஒரு லிட்டரு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு குடத்துக்கு ஒன்றரை மூடி மருந்து கலந்தோம். இந்த ஒரு பாட்டில் மருந்து வந்து ஐம்பது மரத்தை சுற்றி அடித்தோங்க. பத்து குடம் வந்துச்சு. நானும் மச்சானும் தாங்க அடித்தோம். நான் தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுக்க கொடுக்க அவங்க அப்படியே மருந்து அடிச்சு விட்டுட்டாங்க. இப்போதைக்கு இந்த kalaikolli மருந்து அடிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, நாங்கள் களை வெட்டி சமாளிக்கவே முடியலங்க. மழை அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால களையுமே வெட்ட முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்தம் இருக்கிறதுனால கொசு தொல்லை பயங்கரமாக வந்துடுச்சுங்க. நம்ம பால் கறக்கவும் முடியல. தோட்டத்தில் எந்த வேலை செஞ்சாலுமே கொசுவாக கடிச்சிக்கிட்டு இருக்குது. சரி ரெண்டுத்தையுமே ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த மருந்தை இப்போ அடிச்சு விட்றோம். இந்த ஒரு மருந்து மட்டும்தாங்க அடிக்கிறோம், வேறு எந்த மருந்தும் கலக்கலை. அப்படியே மருந்து அடித்து விட்டுட்டு மரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம முருங்கை மரத்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. நல்லா பூ எடுத்து காய் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மழை பெய்யவும் இலையெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பூவெல்லாம் கீழே உதிர ஆரம்பிச்சிருச்சு. கீழே பாருங்கள் எவ்வளோ பூ இலையும் கொட்டியிருக்குன்ட்டு. போன வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் எடுத்தேங்க. ஆனால் இந்த வருஷம் கேள்விக்குறியாக தான் இருக்கும் போல். ஏன்னா பூ பூரா கொட்டிடுச்சு. இந்த முருங்கை மரம் வந்து எப்படி நட்டால் எந்த அளவுக்கு நமக்கு மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக இங்கே ஐக்காலில் லிங்க் தரேன், பாருங்கள். காலையில் மருந்து அடித்து விட்டோங்க. சாயங்காலம் வந்து பார்த்தேன், இந்த அளவுக்கு நல்லாவே காஞ்சிருக்குதுங்க. டிஃப்ரெண்ட் சூப்பராக தெரியுது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு பாருங்கள். நாங்கள் பயந்துக்கிட்டே தாங்க இருந்தோம். ஃபஸ்ட் டைம் வாங்கி அடிக்கிறோம் மருந்து. சரி செடியெல்லாம் காயுமா காயாதா, அதுவும் மழை டைமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பரவாயில்லைங்க, சூப்பராக காஞ்சிருச்சு. நல்ல ஒர்த்தான மருந்து தான். அவசர கொல்லி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அவசர அவசரமாக இந்த செடிகளை கொன்று இருக்குன்ட்டு பாருங்கள். காலையில் அடித்து விட்டோம், சாயங்காலத்துக்குள்ளே எல்லா செடிகளையும் கொன்னுடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. நம்ம வெட்டி எடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மருந்து அடித்து விட்டோம். உங்கள் வீட்லையும் நிறையா கொசு தொல்லை இருந்துச்சுன்னா முதல்ல வீட்டை சுற்றி இந்த மாதிரி நிறையா புல் களை இருக்குதான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா இந்த மருந்தை வாங்கி அடிச்சு விடுங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜில் வரும். நீங்களும் நம்மளை வீடியோவை உடனே உடனே பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.